அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ANPU KATTU YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இங்கே எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லிட்டா, இந்தியாவை சுக்குநூறாக உடைக்க நினைக்கும், முக்கியமாக தமிழ்நாட்டிலே கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை நாடாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இப்போது இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கும்பல்களும் இந்துத்துவ சக்திகளும் சேர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்துத்துவ சக்திகள்னு சொல்லி சொல்றோமே, அந்த யார் இப்ப இந்துத்துவ சக்தி, நீ தானே மாலை போட்டிருக்கன்னு சொல்லி கேட்கலாம். நாங்களாம் உண்மையான இந்துக்கள், அறிவுபூர்வமான இந்துக்கள், அறிவுபூர்வமான தமிழர்கள். ஆன்மீகத்தை எந்த அடிப்படையில் வணங்க வேண்டும், ஆன்மீகத்தை எதன் நோக்கத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் தமிழர்கள், தமிழ் இந்துக்கள். இன்று இந்துத்துவா என்ற பெயரிலே தீவிரவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கும்பல் தமிழ்நாட்டிலே ஊடுருவி விட்டது. அதற்கு பல்வேறு பண முதலைகளும் பல்வேறு தொழில் அதிபர்களும் பல்வேறு தவறான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அத்தனை பேருமே அந்த கும்பலோடு ஒன்றிணைந்து இருக்கிறார்கள். இந்த கும்பலில் நீதிபதிகள் முதற்கொண்டு தெருவில் ஓடக்கூடிய ஒரு சாதாரண மனிதர்கள் வரை இதில் மூழ்கி கிடக்கிறார்கள். காரணம் பணம். இந்த காலத்துல பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத பணத்துக்காக அடிமையாகி போயிட்டு சொந்த தமிழ் மண்ணையே காட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் கூட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், தமிழ் மொழியை அழித்து வடமொழியை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சில பேர் தமிழர்கள் தமிழர்கள் என்ற போர்வையில் சங்கி கூட்டங்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டை சீர்குலைக்க பார்க்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டுதான் Tirupparankunram சார்ந்த ஒரு பிரச்சனை. தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்தாலும் ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய மாநிலமாக இருக்கவே முடியாது. அது வரலாறு சான்றே இருக்கிறது. பக்தி இலக்கியங்களை வளர்ந்த நாடு தமிழ்நாடு. முருகருக்கென்று அறுபடை வீடுகள் கொண்ட நாடு தமிழ்நாடு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சை பெரிய கோயில், காஞ்சிபுரம் கோயில்களின் நகரங்கள், கும்பகோணம் கோயில்கள், நவக்கிரக கோயில்கள், இன்னும் சொல்ல போனா ஆங்கிலேயர்கள் கூட வந்து வழிபட்டு அறிவுபூர்வமான சிந்தனையை எடுத்து செல்லக்கூடிய ஒரு கோயில் திருநள்ளாறு கோயில்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சனீஸ் பகவானுடைய கோயில். சூரிய வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய கதிரானது நேரடியாக அங்கே பட்டு அங்கே நம்ம போயிட்டே இருந்தா நம்ம மன உளைச்சல், நம்ம ச நம்ம நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அந்த பிரச்சனைகள் தான் நம்ம சனின்னு சொல்றோம். அதனால திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி நமக்கு எத்தனை கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பூமி தான் இந்த தமிழ் பூமி. இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை விட நீங்கள் வடமாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்துக்கள் ஒன்றும் அறிவுபூர்வமானவர்கள் அல்ல, எல்லாம் சங்கிகள், மூட நம்பிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட முட்டாள்கள் அப்படிதான் நம்ம சொல்ல வேணும். அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டுல முக்கால்வாசி பேர் வந்து இந்த இந்துத்துவ தீவிரவாதிகளோடு சேர்ந்து கொண்டு உண்மையான இந்துக்களுடைய மனதை புண்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், கலவரத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். இங்கே இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் என்று சமத்துவ நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களிடையே ஒரு போராட்ட களத்தையும் ஒரு வன்முறையையும் தூண்டி நாட்டை சிதைக்க பார்க்கிறார்கள். அதனால என்னை போன்ற உண்மையான இந்துக்கள் மாறிடாதீங்க. அந்த மாதிரி ஆட்கள் பேச்சை கேட்டு வாழ்க்கையை தொலைத்திடாதீர்கள், உயிரை விட்டு விடாதீர்கள் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
தமிழ்நாட்டை தவிர வேறு யாருங்க இந்து மதத்தை பெருசா வளர்க்க முடியும்? சங்க இலக்கியங்கள் முதற்கொண்டு இப்போ இருக்கக்கூடிய இலக்கியவாதிகள் வரையில் ஆன்மீகத்தை அப்படி தூக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன, மற்ற மாநிலங்களில் மூட நம்பிக்கையை நம்புகிறார்கள், இங்கே இது மூட நம்பிக்கை, இது மூட நம்பிக்கை இல்லை என்று சிலர் ஆன்மீகத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக நம்பிக்கை என்பது, தெய்வ நம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்று. ஏனென்றால் நாம் எல்லாம் சராசரி மனிதர்கள். சராசரி மனிதர்கள் அனைவருக்குமே ஆன்மீக நம்பிக்கை தேவை. அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். இன்னும் முக்கியமா சொல்ல போனீங்கன்னா, கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க எல்லாருக்குமே ஆன்மீக நம்பிக்கை வேணும். ஏன்னா மனிதனுடைய மன உளைச்சல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாவை நோக்கி கூட செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுங்கிற பொழுது ஆன்மீக சிந்தனைகள் இருந்தால் நம்முடைய மனதை மாற்றி மனதிற்கு ஒரு இதமான நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தெய்வ நம்பிக்கைகள். அப்படிப்பட்ட தெய்வ நம்பிக்கையில முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு விரோத சக்தியை ஏற்படுத்தும் விதமாகத்தான் இன்னைக்கு சில கும்பல்கள் தமிழ்நாட்டில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையான இந்துக்கள், இந்து மதத்தை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய இந்து கடவுளான முருகர முருகரனுடைய அரோகர கோஷத்தை வடமாநிலத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாம மட்டும் அங்க இருக்கிற ராமருடைய ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷத்தை ஏற்றுக்கணும். இந்த நாடு ஃபுல்லாவே ஜெய் ஸ்ரீராம் மட்டும்தான் ஒரே கடவுள், மற்ற கடவுள்களா இல்லை அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு கொண்டுட்டு வராங்க. ஒரு நம்மளை வந்து ஒரு அடிமைத்தனமா மாத்த பாக்குறாங்க. அப்படிங்கிற பொழுது ஆன்மீக நண்பர்கள், தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்தவருக்கு, தமிழ்நாட்டிலையும் எல்லாருமே சாமி கும்பிடுறோம், எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறோம், அவரவர்கள் விருப்பப்படி அவர்களுடைய தெய்வத்தை வணங்குகிறார்கள். அதனால அடுத்தவர்களை வஞ்சிக்கக்கூடிய நோக்கத்தில் இவர்கள் செயல்படுத்தக்கூடிய இந்த விடயத்திற்கு நாம் துணை போகக்கூடாது. அதனால் இருக்கக்கூடிய இந்த குறைந்தபட்ச காலத்தில் இருக்கக்கூடிய சங்கிகளை விரட்டி அடிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய உண்மையான இந்துக்கள் எல்லாமே ஒன்றிணையணும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சொல்லிட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு வார்த்தைக்கு ஏற்ப நாம் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லக்கூடிய திருவள்ளுவரின் கருத்துக்களுக்கு ஏற்ப நாம் எல்லாரும் மனிதர்கள், அதன் பிறகுதான் மதங்கள் என்ற அடிப்படையில் வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். பிற்போக்குவாதிகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டோ அல்லது சில சங்கி கூட்டங்களின் பேச்சை கேட்டுக்கொண்டோ இல்லது ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய இந்துத்துவ தீவிரவாதிகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டோ நம்முடைய உண்மையான ஆன்மீக நம்பிக்கையையும் உண்மையான இந்துக்கள் தவறான வழிக்கு போயிடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலியமா நம்ம கேட்டுக்கிறோம். நாட்டுல பதற்றம் வராத அளவிற்கு பார்த்து கொள்ளக்கூடியதுதான் தெய்வங்களுடைய கடமைகள். அப்படிப்பட்ட தெய்வங்களை நாம் வணங்குவது உண்மையாக என்றால் யாரையும் பதற்றப்பட வைக்காத அளவிற்கு நாம் மதங்களை கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாத்தையும் நம்ம கேட்டுக்கிறோம். Tirupparankunramத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தீபம் என்றாலே அது திருவண்ணாமலையுடைய தீபமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மற்ற இடங்களிலெல்லாம் நாங்கள் தீபம் ஏற்றுகிறோம் என்று வன்முறையை தூண்டக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடிய சில சங்கிகள் பேச்சை கேட்டுக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழ் பூமியையும் கலவர பூமியாக மாற்றிவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாறக்கூடாத சில இந்துக்களுக்கு நாம் இந்த வீடியோ பதிவு பண்றோம். நன்றி, வணக்கம்.